பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக வரப்போற அரசி லக்ஷ்மணை. இவங்க உபமத்திர நாட்டு அரசன் பிருகத்சேனன் மகள், வித்யாலட்சுமியின் மறு உருவம். இளைய யாதவருக்கும் லக்ஷ்மணைக்கும் ஏன் கல்யாணம் ஆகுது அப்படின்னு பார்த்தா லக்ஷ்மணையோட இசை ஆர்வம் தான். மனத்தன்மையேற்பு பத்தின அறிவிப்பு வந்ததுமே அர்ஜுனன் வந்து யாதவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த பொண்ணு மேல உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லும் போதுல பேரழகி இசையில வந்து ரொம்ப ஆர்வம் உள்ள பெண் அப்படின்னு சொன்னாங்க, அதனால நானே வந்து சுயம்வரத்துக்கு போறேன் அப்படின்னு இளைய யாதவர் சொல்லுவாரு. இந்த பகுதியில உள்ள வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, பாமா ருக்மணி எல்லாம் வந்து ரொம்ப காதலிச்சு வெயிட் பண்ணி இளைய யாதவர் வந்து கைப்பிடிச்சிருப்பாங்க. ஆனா லக்ஷ்மணிக்கும் இளைய யாதவருக்கும் ஒரு டைலாக் கூட கிடையாது. லக்ஷ்மணையோட ஆர்வம் எல்லாமே வந்து இசையில தான் இருக்கும். அவங்க அப்பா பிருகத்சேனருக்கு எப்படி வந்து ஒரு வீணை மேல ஒரு ஆர்வம் இருந்துச்சோ அதே வீணையோட ஆர்வம் மட்டும்தான் வந்து லக்ஷ்மணை கிட்ட இருக்கும். பெருசா இவங்க கிட்ட எந்த காதல் காட்சியுமே, ஒரு டயலாகும் இல்ல, ஒரு காதல் காட்சியுமே இல்ல. ஒரு இந்த பால்கீக மலைக்குடியில வந்து ஒரு நாடு வேணும் அப்படின்னு இளையாதவர் நினைச்சனால மட்டும்தான் இந்த திருமணம் நடந்திருக்கும். லக்ஷ்மணையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சல்லியர் பிருகத்சேனர் பத்தி எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே வாசிப்போம், சுருக்கமா ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்லிடுறேன். சல்லியரும் பிருகத்சேனரும் யாருன்னா, சல்லியரோட அம்மாவோட தம்பி மகன் தான் பிருகத்சேனர். ரெண்டு பேரும் மாமா பசங்க. சின்ன வயசுல அரண்மனையில சேர்ந்துதான் வளர்ந்திருப்பாங்க. எல்லாருக்கும் படைக்கல பயிற்சி கிடைக்கும் போதுல பிருகத்சேனருக்கு இதுல எதுவுமே ஆர்வம் இருக்காது, வீணை மேலதான் ஆர்வம் இருக்கும். ஆர்வம் இல்லாம இருக்கிற தெரிஞ்சுக்கிற ஆசிரியர் விஜயவர்மன் வந்து அவரை படைக்கல பயிற்சியில இருந்து வெளியே அனுப்பிடுவாரு. ஒரு 8 வருஷம் வீணை நல்லா கத்துக்கிட்டு அதே படைக்கலை பயிற்சியோட கடைசி நாள் வந்து ஒரு வீணை மூலமா ஒரு மத யானைய வந்து இசையால வந்து சாந்தப்படுத்துவாரு. உங்க படைக்கலை பயிற்சியோட என்னோட இசைதான் பெருசு அப்படின்னு பிருகத்சேனர் சொல்வாரு. இதனாலேயே சல்லியருக்கு பிருகத்சேனர் மேல ஒரு வெறுப்பு இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த சல்லியரோட தம்பி தியூதிமான் இருப்பாரு. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த அரசர் யாரு அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும். சல்லியர் வந்து ரொம்ப ரொம்ப திறமையானவரா இருக்காரு. அவர் தான் வந்து அந்த மத்திர நாட்டை ஃபுல்லுமே வந்து எடுத்துக்குவாரு அப்படின்னு நினைக்கிற தம்பி தியூதிமான் வந்து ஒரு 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 இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருப்பாரு. அந்த டைம் வந்து இந்த பிருகத்சேனருக்கும் தியூதிமானும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருவாங்க. தியூதிமான் வந்து பிருகத்சேனரை அவரோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. இதை விட நிறுத்தாம தியூதிமான் வந்து சௌவீர நாட்டோட சேர்ந்து சல்லியருக்கு எதிராகவே வந்து போர் தொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அந்த நேரம் சல்லியர் வந்து இல்ல நான் வந்து உனக்கு பாதி நாட்டை கொடுத்துட்றேன், ஆனா நீ பிருகத்சேனரை நாட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. பிருகத்சேனர் நாட்டை விட்டு வெளியே போயிடுவாரு. அவருக்கு எந்த ஒரு ஆதரவும் இருக்காது. ஒரு சூதர் மாதிரி தான் வெளியில நாட்டை விட்டு வெளியே ஏத்துவாங்க.
அப்போ சௌவீர நாட்டுல போய் தங்கியிருப்பாரு. இப்பதான் வந்து ஜராசந்தர் வந்து இந்த கதைக்குள்ள வருவாரு. மகதத்துல இருந்து யவன நாட்டுக்கு வந்து ஒரு பாதை அமைப்பாங்க. அந்த பாதை அமைக்கிறதுல வந்து மற்ற நாட்டோட ஒரு பகுதி தேவைப்படும். சல்லியர்கிட்ட கேட்டா அவரு தர முடியாது, நாட்டை தர முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுவாரு. ஜராசந்தன் வந்து சல்லியர்கிட்ட சொல்லாமலே வந்து ஒரு பார்ட்டை வந்து ஆக்கிரமிச்சிருவாரு. ஆக்கிரமிச்சுட்டு அப்போ உள்ள மத்த பால்கீக நாடுகள்லாம் அதை எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிருகத்சேனரை வந்து அந்த நாட்டுக்கு அரசனா ஆக்கிட்டு அந்த நாட்டுக்கு உபமத்திரம் அப்படின்னு பேர் சொல்லிடுவாரு. இப்போ வேற யாருமே வந்துட்டு அதை எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. இப்போ உபமத்திரத்துல வந்து பிருகத்சேனருக்கு ஒரு நாடு கிடைச்சாலும் அவர் வந்து அரசருக்கான எந்த தகுதியுமே இருக்காது. ரொம்ப இசையில மட்டும்தான் அவருக்கு ஆர்வமா இருக்கும். அந்த நேரத்துல லக்ஷ்மணி பிறப்பாங்க. லக்ஷ்மணியோட தாயான மிலிந்தைக்கு வந்து ஒரு நல்ல அரச குடும்பத்துல வந்து லக்ஷ்மணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனா மகதத்துக்கு கீழே இருக்கிறனால இந்த உபமத்திரத்துல வந்து வேற எந்த நாட்டு ராஜாக்களும் வந்து பெருசா வந்து ஆர்வம் காட்ட மாட்டாங்க. மகதம் வந்து அதை வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும். எங்க வந்து இந்த உபமத்திரமும் வேற ஏதாவது ஒரு நாடும் சேர்ந்து மகதத்துக்கு எதிரான நாடா உருவாயிருமோ அப்படின்ற பயத்தினாலே மகதம் வந்து லக்ஷ்மணிக்கு வர்ற திருமண உறவுகள் எல்லாம் வந்து தடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ஜராசந்தரோட அமைச்சர் வந்து லக்ஷ்மணையை பாப்பாரு. அவர் வீணையை வாசிக்கிற அழகை பார்த்துட்டு, இது சாதாரண பெண் இல்ல, பேரழகி, அவ இருக்க வேண்டிய இடம் இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜராசந்தர் கிட்ட போய் சொல்லும் போதுல ஜராசந்தருக்கு அப்பவே ஒரு 18 மனைவி இருக்கும். லக்ஷ்மணையோட அப்பா வயசு இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருவாரு. அப்போ அந்த உபமத்திர நாட்டுல இருக்கிற பழங்குடிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க வந்து மகத நாட்டு வந்து நமக்கு எதிரி நாடு, மத்திரத்துக்கு எதிரி நாடு, இப்போ நீங்க அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க வந்து இந்த நாட்டை விட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி பிரகத்சேனர் கிட்ட சொல்லுவாரு. பிரகத்சேனருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. இந்த எதிர்ப்பு கிளம்புது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஜராசந்தன் ஒரு போட்டி ஏற்பாடு பண்ணுவாரு. அதாவது 7 சிறகுகள் கொண்ட ஒரு சக்கரம், அந்த சக்கரத்துல யாரு கரெக்டா சுடுறாங்களோ அவங்க வந்து இந்த போட்டியில ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போட்டி. இந்த போட்டி வந்து மத்த எல்லா நாட்டு அரசர்களுக்கும் வந்து இந்த மனத்த நெருப்பு பத்தினா அறிவிப்பு போகும். ஜராசந்தன் வந்து எல்லாமே செட் பண்ணி வச்சிருப்பாரு. எப்படினாலும் இத நம்மளே வந்து இந்த போட்டியில ஜெயிச்சு லக்ஷ்மணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த பக்கம் அர்ஜுனர், யாதவர், கர்ணன், துரியோதனன் எல்லாமே இந்த போட்டிக்கு வந்திருப்பாங்க. கர்ணன் துரியோதனன் எல்லாம் வந்து அந்த சக்கரத்துல வந்து அம்பு எய்துவாங்க. எதுவுமே வந்து சரியா இருக்காது. அதுல வந்து ஒரு அர்ஜுனன் வந்து இந்த பார்த்ததும் கண்டுபிடிச்சிருவான், இந்த சக்கரத்துல வந்து ஒரு சின்ன கணக்கு இருக்கு, காற்றோட விசைக்கேற்ப இந்த சக்கரம் வந்து சுழலுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவான். அர்ஜுனரோட வாய்ப்பு கிடைக்கும் போதுல அந்த சக்கரத்துக்குள்ள உள் சக்கரம் ஒண்ணு இருக்கும், அதை வந்து கரெக்டா அம்பு எய்தி உடைச்சிருவான். அடுத்து போற ஜராசந்தரனால அந்த கரெக்டா வந்து அந்த சக்கரத்தை வந்து சுட முடியாது. ஜராசந்தனுக்கு பயங்கர கோவமா வந்துரும். அடுத்து போற இளைய யாதவர் வந்து ரொம்ப ஈஸியா வந்து அந்த போட்டியில ஜெயிச்சிருவாரு. இதை பாக்குற ஜராசந்தன் வந்து ரொம்ப கோவப்பட்டு, நீங்க ரெண்டு பேரும் அர்ஜுனனும் யாதவனும் சேர்ந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி இந்த போட்டியில வெளியேறி போட்டியில ஜெயிச்சிருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் வெளியேறணும் அப்படின்னு சொல்லும் போதுல கர்ணன் அஸ்வத்தாமன்லாம் வந்து இல்ல, நியாயமான நடந்த போட்டி தான், லக்ஷ்மணை வந்து இளைய யாதவனுக்கு தான், போட்டியில ஜெயிச்ச இளைய யாதவனுக்கு தான் லக்ஷ்மணையை திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணை வந்து இளைய யாதவனை கைப்பிடிக்கிற மாதிரியான கதை. இதுல வந்து முன்னாடி ரெண்டு பேருமே சந்திக்கவும் இல்லை, எந்த பேசிக்கவும் இல்லை அப்படின்றது ஒரு சின்ன ஏமாற்றம் தான். அடுத்து இந்த சுயமந்தக மணியில லக்ஷ்மணையோட ஆர்வம் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். லக்ஷ்மணை வந்து திருஷ்டத்யும்னன் வந்து லக்ஷ்மணைய வந்து பார்க்க போவாங்க. பாமாவும் ருக்மணியும் பார்த்துட்டு அடுத்து பார்க்க போவாங்க. லக்ஷ்மணை வந்து அப்ப தனியா இருக்க மாட்டா, அவ கூட வந்து பத்ரை இருப்பா, சத்திரிய அரசியான பத்ரை இருப்பா. இவளுக்கு திருஷ்டத்யும்னன் கிட்ட சொல்லும் போதுல கூட என்னோட ஆர்வம் எல்லாமே வந்து ஒரு இசை மேலதான், நான் ஒரு என்னோட சின்ன வயசுல இருந்து நான் ஒரு எளிய வேளிர்குல மகளாதான் நான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவா. அங்க பேசும் போதுல எல்லாமே பத்ரை தான் வந்து சின்ன வயசுலயே நான் அந்த மணியை போட்டு பார்த்தேன், இது வந்து பாமா ருக்மணியை தவிர எனக்கும் வேணும் அப்படின்னு பத்ரை தான் ஆரம்பிப்பாளே தவிர லக்ஷ்மணை வந்து பெருசா எதுவுமே பேச மாட்டா. லக்ஷ்மணை வந்து திருஷ்டத்யும்னன் கிட்ட பேசுறது எல்லாமே வந்து சல்லியரோட மகளை நீ வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ சல்லியரோட மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் வரமாட்டேன், பத்ரை வரமாட்டா, இளையாதவர் வந்து வரமாட்டாரு, இளையாதவர் வந்து 8 அரசியோட இல்லாத ஒரு திருமணம் வந்து உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே தவிர அவளோட கவனம் எல்லாமே வந்து அந்த வீணை, அவளோட நாடு, சல்லியரை வந்து எதிர்க்கணும் அப்படின்றதோட மட்டும்தான் இருக்குமே தவிர மத்த அரசு சூழ்தல் அதுல எல்லாம் வந்து பெரிய ஆர்வமே அவளுக்கு இருக்காது. மணி மேல வந்து சுத்தமா விருப்பம் இல்லாத மாதிரிதான் தோணும். கடைசியில வந்து 8 அரசிகளும் வந்து மணியை கையில பார்க்கும் போதுல, அவ கையில வரும் போதுல மணி வந்து ஒரு பொன் நிறத்துல ஒளிரும். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து இளைய யாதவரை வந்து ஒரு இசை வடிவமா தான் பாக்குற, அந்த மணியை வந்து இசை வடிவமாக தான் பாக்குற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மத்த அரசிகள் மாதிரி இல்லாம லக்ஷ்மணை வந்து ஒரு இசை மேல தீவிர ஆர்வம் உள்ள ஒரு பெண்ணாதான் எனக்கு தெரிஞ்சா. அவ்வளவுதாங்க சார், நன்றி.